ஒரு வழக்கறிஞர் தன்னோட வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு வரப்போறதையும் தான் எடுத்து வைக்க போற பாயிண்ட்ல இன்னைக்கு இந்த வழக்கு தனக்கே வெற்றின்ற சந்தோஷத்திலையும் நிறைஞ்ச மனசோட நீதிமன்றத்தை அடைகிறாரு. இவரோட வழக்கும் விசாரணைக்கு வருது. குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி கூண்டுல நிற்க வைக்கப்படுறாரு. எதிர்த்தரப்பு வக்கீலும் அவரை அணுகி, அந்த நபர் காணாம போனப்ப நீங்க தான் அவரை வெளியில கூட்டிட்டு போயிருக்கீங்க, அப்ப அந்த நபரை என்ன செஞ்சீங்க, கொலை செஞ்சிட்டீங்களா அப்படின்ற ரீதியில விசாரணைய அவருக்கு எதிராக நடத்துறாங்க. ஆனா அந்த மனிதனும் இல்ல நான் கொலை செய்யல அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் பதிலா சொல்லிட்டு இருக்கான். இப்போ குற்றம் சாட்டப்பட்டவரோட வக்கீல் எழுந்து, my Lord, இவர் யாரை கொலை செஞ்சாருன்னு குற்றம் சாட்டப்பட்டிருக்காரோ அவர் இன்னும் அஞ்சு நிமிஷத்துல இந்த நீதிமன்றத்தோட கதவு வாயிலா உள்ள வர போறாரு அப்படின்னு கூறி அமர்றாரு. நீதிபதி உட்பட அனைவரும் நீதிமன்றத்தோட வாயிலேயே பார்த்து கொண்டிருந்தனர். அஞ்சு நிமிஷம் ஆகுது, பத்து நிமிஷம் ஆகுது, ஒருவரும் வரல. இப்போது வழக்கறிஞர் எழுந்தார். நீங்கள் உட்பட காணாமல் போனவர் கொலைதான் செய்யப்பட்டார் என்று முழுமையாக நம்பவில்லை. அதனால் எல்லோரும் வாசலையே பார்த்து கொண்டிருந்தீர்கள். சந்தேகத்தின் பலனை குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அளித்து அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று கூறி கம்பீரமாக அமர்றாரு. பிற்பகல்ல நீதிமன்றம் கூடுது. நீதிபதி ஒரு திருக்குறளோட அவரோட தீர்ப்பை வாசிக்கிறார். தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து அப்படின்னு சொல்லி இவருக்கு நான் ஆயுள் தண்டனை அளிக்கிறேன்னு தன்னோட தீர்ப்பை வாசிக்கிறாரு. அதிர்ந்து போன வக்கீல் ஏன் ஐயா என்று கேட்கிறார். காணாமல் போனவர் வருவாருன்னு சொன்ன அந்த அஞ்சு நிமிஷமும் நான் உட்பட அனைவரும் வாசலை தான் பார்த்தோம். ஆனா குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு தடவை கூட அந்த வாசலை பார்க்கல. குற்றம் சாட்டப்பட்டவரோட அந்த நிமிடங்கள் தான் அவரை குற்றவாளின்னு உறுதிப்படுத்துச்சு. அதனாலதான் அவருக்கு ஆயுள் தண்டனை என்றார் நீதிபதி. இதைத்தான் திருவள்ளுவர் பல வருடங்களுக்கு முன்னாடியே ஒருவனோட குற்றத்தை தக்க வழியில ஆராய்ஞ்சு மீண்டும் அதை அவன் செய்யாம தகுந்த தண்டனை தர்றதுதான் ஒரு வேந்தனோட கடமை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கிரேட்ல.